ஹாய், யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம். நான் ஒரு ரெசிபி சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. நான் சொல்கிறேன் என்னென்னா, கறி மசாலாவை பற்றி சொல்கிறேன். ஓகே, கறி மசாலா எப்படி அரைக்கிறது என்று நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து போடவே இல்லை. நான் இப்போ சொல்கிறேன், அதுபடி கேட்டுக்கோங்க. நம்ம வந்து ஒரு அரை கிலோவுக்கு என்ன பண்ணலாம், சீரகம் கசகசா கால் கிலோ கசகசா எடுத்துக்கோங்க, இரநூறு சீரகம் எடுத்துக்கோங்க, வெந்தயம் ஐம்பது எடுத்துக்கோங்க, மிளகு ஐம்பது எடுத்துக்கோங்க. ஓகேயா? அதில் வந்து கொஞ்சம் ஒரு கால் கிலோ கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம வந்து கடலப்பருப்பு ஒரு ஐம்பது எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வறுத்து லேசாக வறுக்கணும். ரொம்ப வறுத்தோண்டா நம்மளுக்கு அரைக்கும் போது பிசு பிசு கொடுக்கும். அப்படியே செஞ்சுக்கோங்க. செஞ்சு இன்ஷால்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், எங்கள் அருமை அண்ணி அவர்கள் கறி மசாலா அரைக்கிறாங்க. என்னென்னண்டா,
வாயில வைக்கிறா பாரு.